வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நிறைய டாப்பிக்கில் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் இருக்கும். நீங்கள் அதை எடுத்து தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை நீங்கள் யூ பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சக்திகள் அப்படிங்கிற அந்த தலைப்பில், powers அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா powers அப்படின்னு இருக்கும். அந்த தலைப்பில் எதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் சக்தியாக இருக்குது அப்படிங்கிறதுல முதல்ல மூலமாக இருக்கிற அன்பை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த அன்பு அப்படின்றது நீங்கள் நினைக்கலாம், எப்படி என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நான் விரும்பின மாதிரி நடக்கலையே, தப்பு தப்பாக நடக்குதே, ஒரு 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 விஷயங்கள் கிடைக்க மாட்டேங்குதே, நான் எனக்கு இதை விரும்புகிறேன் அதை விரும்புகிறேன் ஆனால் அதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இதெல்லாம் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்பினுடைய பற்றாக்குறையிலிருந்து தான் அதெல்லாமே நடக்குது. உங்களுடைய நல்ல உணர்வுகள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்களுக்கு எது எரிபொருளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்வுகள் தான். நம்மளுடைய உணர்வுகளை எது தூண்டுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் அதுதான் தூண்டும். ஆனால் இது எது உருவாகுது? நீங்கள் உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்கள் என்ன பேசிகிட்ருக்கிறீங்களோ, நீங்கள் எதை பற்றி சிந்தனை பண்ணுறீங்களோ, அதாவது சிந்திக்கிற, அதாவது அந்த இந்த மாதிரி மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று பேசுவீங்க இல்லையா, அந்த பேசுகிறப்ப உங்களுக்கு சிந்தனை ஓ ஓட ஆரம்பிக்கும். ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் சிந்திக்கிறப்ப, ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் வாயால் சொல்கிறப்பயோ அல்லது கேட்குறப்பயோ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளே அது சார்ந்த எண்ணங்கள் நிறைய உருவாகும். அப்போ நீங்கள் என்ன வார்த்தையை கேட்டீங்க அல்லது என்ன வார்த்தையை பேசுனீங்களோ அது தொடர்பான எண்ணங்கள் உருவாகும். அப்போ அது தொடர்பான எண்ணங்கள் உருவானுச்சு அப்படின்னா அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப உணர்வுகள் உங்ககிட்ட வெளிப்படும். இந்த உணர்வுகள் என்ன பண்ணும் அப்படின்னா, சாதாரணமாக எண்ணங்கள் உருவானுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணங்கள் அப்படியே பேசாமல் அப்படியே இருந்துடும். ஆனால் அந்த எண்ணங்களுக்கு உணர்வுகள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உணர்வுகள் அதோடு சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வேகமாக போகும். அதாவது ஒரு ராக்கெட் வேகத்தில் சொல்லலாம். அது வந்து எங்கெல்லாம் போகும் அப்படின்னா நம்மளுடைய ஆன்ம உலகத்துக்கே போகக்கூடிய சக்தி அதில் இருக்குது. ஏன்னா ஆன்மாவோடு இணைந்து அந்த உணர்வுகள் அந்த எண்ணங்களை எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு வா ஊ ஊர்தியாக அது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்மளுடைய உணர்வுகளை என்ன மாதிரி உணர்வுகள், இப்போ நம்ம வந்து இதை கேட்குறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் நீங்கள் வந்து இந்த வார்த்தையை கேட்குறப்ப உங்கள்கிட்ட நல்ல எண்ணங்கள் உருவாக ஆரம்பிச்சுது. அது தொடர்ந்து எண்ணங்கள் உருவாக ஆரம்பிக்கும் போது இதை கேட்கணும் அப்படின்ற அந்த உணர்வு, அப்போ அந்த உணர்வுனால உங்களுக்குள்ள மகிழ்ச்சி. ஒருவேளை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது நம்ம பார்க்குறோம் அது பிடிக்கல, கேட்குறோம் பிடிக்கல அப்படின்னா நமக்கு வெறுப்பு, எரிச்சல் அந்த மாதிரி அது மாதிரி வரும். இது எல்லாமே ஏன் வருது? ஒருத்தங்க பேசுனா பிடிக்குது, ஒருத்தங்க பேசுனா பிடிக்கல, ஒருத்தங்களுடைய ஒருத்தங்களை பார்த்தாலே நமக்கு பிடிக்குது, ஒருத்தங்களை பார்த்தாலே பிடிக்கல மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அன்பின் பற்றாக்குறையிலிருந்து தான் வருது. நம்மளுடைய அன்பின் பற்றாக்குறை எங்கெல்லாம் இருக்குதோ, அதாவது எல்லா நல்ல உணர்வுகளுக்கும் ஒரு மூலமாக நம்ம சொல்லுவோம்ல, கடவுள்கள்லேயே மூலமான ஒருத்தர் அப்படின்ட்டு இருப்பாருன்னு சொல்லுவோம்ல, அந்தமாரி எல்லா நல்ல உணர்வுகளுக்கும் ஒரு மூலம், அதுலேருந்து தான் அது கிளை கிளையாக நன்றி உணர்வு, நம்பிக்கை, பொறுமை, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா குதூகூலம், உற்சாகம், மகிழ்ச்சி, இப்படி சொல்லக்கூடிய அந்த நல்ல உணர்வுகள்லாம் அதுலேருந்து தான் வெளியில் வரணும். அப்போ அந்த அது எதுலேருந்து வருது அப்படின்னா அன்பு, முழுமையான அன்பு நிறைந்திருக்கிற இடத்துல இது எல்லா உணர்வுகளும் வெளிப்பட ஆரம்பிக்கும். எங்கே முழுமையான அன்பு வெளிப்படலையோ, எங்கே முழுமையான அன்பு இல்லையோ, அங்கே தான் நம்பிக்கையின்மைக்கு ஏற்படும், நன்றி உணர்வு இல்லாத தன்மை ஏற்படும், எரிச்சல் ஏற்படும், கோபம் ஏற்படும், எதிர்பார்ப்பு ஏற்படும், அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா வெறுப்பு ஏற்படும், பொறாமை ஏற்படும், சந்தேகம், இது எல்லாமே எங்கேருந்து வருது? எங்கே அன்பின் பற்றாக்குறை இருக்குதோ அங்கேருந்து இது எல்லாமே வரும். அப்போ அன்பின் பற்றாக்குறை இருந்தால் இந்த மாதிரி நேர்மறை இல்லாத உணர்வுகளும், எங்கெல்லாம் அன்பு அன்பு வந்து மிகுதியாக இருக்குதோ, எங்கெல்லாம் அன்பு வந்து நிறைந்து இருக்குதோ, மிகுதியாக இருக்குதுன்னா நிறைந்து இருக்குதோ, அங்கெல்லாம் நல்ல உணர்வுகள் அப்படியே அதுலேருந்து கிளை கிளையாக வந்துட்டுருக்கும். அப்போ எது மூலம்? அன்பு தான் மூலம். அன்பு தான் எல்லாமே. நம்ம அன்பே சிவம் எல்லாம் படிக்கிறோம், எல்லாம் தெரியும். அன்பே சிவம், அன்பு தான், அன்பு தான், நான் அன்பை காமிக்கிறேன், எல்லாத்தையும் அன்பு காமிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் நம்ம அவங்கள என்ன பண்ணுறோன்னா, நிறைய நேரங்களில் அன்பை காமிக்கிறேங்கிற பேரில் நம்ம அவங்கள இம்சை பண்ணுறது, அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறது, அதாவது என்ன பண்ணுறதுன்னா அவங்கள வந்து கைது பண்ணுறதுன்னு சொல்லலாம். நம்மளுடைய செயல்களால் கைது பண்ணுறது, அவங்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிறது. நம்ம அன்புக்குரியவங்களுடைய சுதந்திரத்தை நம்ம பறிக்கிறோம் அப்படின்னாலே என்னாச்சு, அங்கே அன்பு இல்லை, அது வந்து ரொம்ப விதமான. அப்போ அன்பு அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அன்பை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் அன்பு அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்குறோம். அப்படி இல்லைங்க. நான் ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் தெரியுமா, என் பிள்ளை மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் தெரியுமா, எங்களுடைய என்னுடைய வீட்டுக்கார் மேலே, அவர் நான் யாரோடையும் பேச விட மாட்டேன், அவரோட யாரையும் பேச விட மாட்டேன். இதுக்கு பேரெல்லாம் அன்பு கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு தீவிரமான பற்று அப்படின்னு சொல்லலாம். அது வந்து நீங்கள் வந்து அது எல்லாமே உங்களோடது அப்படின்னா நீங்கள் ஏன் அதுக்காக இவ்வளோ இது பண்ணணும்? அது உங்ககிட்ட தானே இருக்குது, அதுக்கு ஏன் நீங்கள் இவ்வளோ பாதுகாப்பு இவ்வளோ இது பண்ணணும்? அப்போ என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய அன்பை நாம் முழுசாக, அதாவது அன்புங்கிறதுக்கு என்ன விளக்கம், அதை எது அன்பு அப்படிங்கிறதே நம்ம இன்னும் புரியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கிறோம். அப்போ அன்புங்கிறது ஒரு தெளிவான நீரோடை மாறிங்க. அன்புங்கிறது அவ்வளோ ஒரு அற்புதமானது. அந்த உண்மையான அன்பு மட்டும் நீங்கள் யாராவது ஒருத்தங்க மேலே வச்சு பார்த்தீங்க அப்படின்னா எந்த எதிர்பார்ப்பும் அவங்கக்கிட்ட இருக்காது. அவங்க உங்க உங்கள்கிட்ட கோபமாக நடந்தாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரே மாதிரியாக தான் நடந்துக்குவீங்க. அவங்க உங்கள் மேலே எரிச்சலாக நடந்தாலும் நீங்கள் ஒரே மாதிரியாக தான் நடந்துக்குவீங்க. எல்லா நேரங்கள்லையும் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க மேலே ஒரே மாதிரியான நடவடிக்கைகள், ஒரே மாதிரியான அந்த ஃபீலிங்ஸ் தான் அவங்கக்கிட்ட இருக்கும். என்ன காரணம்? முழுமையான அன்பு அப்படின்றது இருக்கிறதுனால. அப்போ இந்த அன்பு தான் எல்லாத்துக்குமே மூலம். இந்த அன்பு தான் எல்லா நல்ல உணர்வுகளையும் நம்மக்கிட்ட கொண்டுட்டு வருது. அப்படிப்பட்ட இந்த அன்பு நம்மக்கிட்ட மிகுதியாக சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னும் அடுத்து வரக்கூடிய எல்லா உணர்வு, ஏன்னா இதுதான் சக்தி. ஒரு சக்தின்னு ஒன்று இருக்குது, ஒரு ஆற்றல், ஒரு சக்தி இருக்குது. அதோடைய மூலம் எது அப்படின்னா அன்பு தான். அப்போ நீ நீங்கள் நீங்கள் ஒரு பொருளை நேசிக்கிறீங்க, அந்த பொருள் உங்ககிட்ட வரணும் அப்படின்னாலும் சரி, ஒரு ஒரு எந்த ஒரு சூழல் உங்ககிட்ட வரணும்னாலும் அதை நீங்கள் நேசிக்கணும். அப்போ அது உங்களுக்கு விருப்பமாக இருக்கணும். அப்போ அதை நீங்கள் அன் அது மேலே அன்பு வச்சுருந்தா தான் நேசிப்பீங்க. அப்போ அன்பே இல்லை அப்படின்னா நீங்கள் அதை நேசிக்க மாட்டீங்க. அப்படி நீங்கள் நேசிக்கலை அப்படின்னா அது உங்ககிட்ட வராது. அப்போ நல்ல உணர்வுகள் இல்லாத எல்லாமே என்ன ஆகுது? உங்களுடைய அன்பினுடைய பற்றாக்குறை அப்படின்றது தான் நீங்கள் உணரணுங்க. அப்போ இந்த அன்பை நாம் வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் உண்மையிலேயே உண்மையான அந்த ஆத்மார்த்தமான அன்பை நம்ம வெளிப்படுத்த தெரிஞ்சுக்கிறோமோ. இப்போ ஒவ்வொருத்தருடையும் இந்த அன்புனா எப்படி தெரியுமா? இப்போ நீங்கள் உங்களுடைய குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை மேலே முழுமையான அன்பு வச்சுருக்கீங்களா? அப்போ உண்மையான அன்புனா என்ன தெரியுமா பண்ணும்? அந்த அன்பு ஏதாவது சொல்லி அந்த குழந்தை வந்து நம்மளையே நேசிக்கணும் அப்படின்னு பார்க்காது. அப்போது இது இது மாதிரியான இந்த அன்பை வந்து நமக்குள்ளே உருவாக்கணும். அப்போ அந்த ஒரு பையன் ஒரு நம்மளோட குழந்தை மேலே நம்ம அன்பு வச்சுருக்கோம் அப்படின்னா நாம் என்ன பண்ணுறோம்? அந்த குழந்தைய நம்ம எப்படி உருவாக்குறோம் அப்படின்னா, அவன் வந்து இன்றைக்கி நிறைய பெ பெ பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவன் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு அவனை பிடிக்கும். நிறைய அப்பா அம்மாக்கள்கிட்டே அது ஒரு போட்டி இருக்குது. அப்பா அவர் வந்து அவர் வேணாம் அப்படிம்பாரு, இந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி கொடுப்பாங்க. இல்லை இந்த அம்மா வேணான்னு சொல்லுவாங்க, அவர் வாங்கி கொடுப்பாங்க. எதுக்காக இதை பண்ணுறாங்க? அந்த குழந்தைக்கு வந்து பிடிக்கணும், இது அது கேட்குறதெல்லாம் கொடுத்தா பிடிக்கணும் அப்படின்றதுக்கு பேர் அன்பு இல்லை. அது கேட்குறது எல்லாம் அதுக்கு நன்மையை தருமா அல்லது கெட்டதை தருமா? நாளைக்கு அது நன்மையை தரும் அப்படின்னா அவனை நமக்கு பிடிக்கவே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம அதுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு துணிவு, நம்ம மேலே வெறுப்பே வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்ற அந்த ஒரு துணிச்சல் இருக்குல்ல, அதுதான் உண்மையான அன்பு. புரியுதுங்களா? ஒரு ஒரு எந்த இடத்துலையாவது யாராவது ஒருத்தர் வந்து உங்களை பிடிக்குங்கிறதுக்காக ஒரு விஷயத்த <clears throat> பிடிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஒரு விஷயம் செய்கிறீங்க, அந்த விஷயம் அவங்களுக்கு கெடுதலை தரும், அவங்களுக்கு நாளைக்கு கெடுதல் தான் கண்டிப்பாக கொடுக்க போகுது அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னா அதனால் அது உண்மையான அன்பு கிடையாதுங்க. அது வந்து நீங்கள் வந்து அது அங்கே ஒரு வணிகம் பண்ணுறீங்க, அங்கே ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட வியாபாரத்தினால உங்களுக்கு நாளைக்கு என்ன கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்காது. அது லாபமும் இருக்கலாம், அதில் நட்டமும் இருக்கலாம் ஒழிய அது உண்மையான உறவாகவோ அல்லது உண்மையான அன்பாகவோ அது உங்களுக்கு திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை.
அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் என்ன பண்ணிகிட்ருக்கிறோம், நம்ம என்ன பண் நம்ம ஒரு ஒரு குழந்தையை உருவாக்கும்போது அவனுக்கு தர்ம வழிகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்து, நல்ல வழிகளை சொல்லிக் கொடுத்து, இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், எது நல்லது எது கெட்டது அப்படின்னு நம்மளும் வாழ்ந்து காமிச்சு அவனுக்கும் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து, அந்த நல்லது அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நாம் வந்து அவனுக்கு ஒரு ஒரு கட்டம் புரிகிற வரைக்கும் நீங்கள் அதில் ரொம்ப உறுதியாக நின்னீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அவன் நாளைக்கு உணர்றப்ப தான் அவன் நினச்சி பார்ப்பான், ஓ என்னுடைய என்னுடைய தாய் தந்தையர் வந்து எவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சுருக்காங்க அப்படின்னு அவனுக்கு அப்போ தான் புரியும். அப்போ அது வரைக்கும் அவன் என்ன பண்ணிகிட்டு இருப்பான், அவங்கள ஒரு வெறுப்பாக தான் நினச்சிட்டு இருந்திருப்பான், அது புரியாத வரைக்கும். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் அவனை வந்து அதுமாரி சுதந்திரமாக, நீ போ, உனக்கு உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ நல்லா பண்ணுவ, நீ நல்லா செய்வ, இல்லை நல்லா பழகுவ, நீ உனக்கு தேவையான விஷயங்களை தான் எடுத்துக்குவ அப்படின்னு அவனை ஒரு ஃப்ரீயாக, நீ எல்லா இடத்துலையும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், ஆனால் நீ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லதை மட்டும்தான் நீ எடுத்துக்கணும் அப்படின்னு அவன்கிட்ட அதற்கான விளக்கத்தை சரியாக சொல்லி நீங்கள் அவனை முழு சுதந்திரத்தோடு அனுப்புகிறீங்க, எங்கே வேணால் அனுப்புகிறீங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய உண்மையான அன்பு. அந்த அன்பு, உண்மையான அன்பு இருக்கிற இடத்துல என்ன இருக்கும், நம்பிக்கை இருக்கும். சரிங்களா? அப்போ உண்மையான அன்பு இருக்கிற இடத்துல அந்த நம்பிக்கை அங்கே வந்துடுது பாருங்கள், அடுத்து அந்த உணர்வு ஒடியாந்துருது பாருங்கள். சரிங்களா? அந்த உண்மையான அன்பு இல்லை அப்படின்னா இந்த நம்பிக்கை அங்கே இருக்காது. அப்போ நம்பிக்கை இல்லைன்னா என்ன, அப்போ உங்களுக்கு எல்லாமே இப்படி தான் ஒவ்வொன்றா அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த மாதிரி என்ன அப்படின்னா ஒரு ஒரு உறவுகளை, இது ஒரு குழந்தையை உருவாக்குறது, அதுமாரி ஒரு வாழ்க்கை துணைக்குள்ள அந்த அன்பு அப்படின்றது உண்மையான அன்பு அப்படின்னா அங்கே வந்து நான் ஒரு கணவன், நான் ஒரு ஆண் அப்படின்ற அந்த அதிகாரம் அங்கே இருந்துச்சு அப்படின்னாலே அங்கே உண்மையான அன்பு இல்லைங்க. அதை வச்சு தான் நீங்கள் வந்து அந்த அந்த அவங்களும் அந்த தாலிக்காக தான் நான் இது பண்ணுறேன், அவங்களும் அதுமாரி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, இல்லை வந்து என்னுடைய வாழ்க்கை துணை நீங்கள் இப்படி தான் இருக்கணும், நான் சொல்கிற மாதிரி தான் நடந்துக்கணும், நான் சொல்கிறது தான் போடணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களும் என்ன இல்லை, அவங்களும் அதிகாரத்தை பயன்படுத்துகிறாங்க, மனைவிங்கிற அதிகாரத்தை பயன்படுத்துகிறாங்க. அன்புங்கிறது எந்த இடத்துலையும் தன்னுடைய அதிகாரத்தையே அது பயன்படுத்தாது. ஏன் அப்படின்னா அன்புக்கு அதிகாரமே தெரியாது, அதுக்கு அதிகாரம் அப்படிங்கிற விஷயமே பிடிக்காது, அதிகாரமே அதில் இருக்காது. அதில் எப்பயுமே அன்பில் என்ன இருக்குன்னா கருணை மட்டும்தான் இருக்குங்க. அப்போ அன்பாக இருக்கும்போது நீங்கள் அன்பாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உண்மையிலேயே நீங்கள் அவங்கள அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நம்ம செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ஆத்மார்த்தமாக தோணும். அதே மாதிரி அவங்களுக்கு அவங்க செய்கிறத பார்த்து உங்களுக்கும் அதே ஆத்மார்த்தமாக செய்ய தோணும். இப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் அன்பு, இப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் உண்மையான அன்புங்க. அந்த அன்பு குறித்து நாம் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக இதை பார்த்துருக்கோம். இந்த விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்துங்க. எந்த அளவுக்கு இதை புரிந்து கொள்ள முடியுதோ பயன்படுத்துங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்து தொடர்ந்து இந்த சக்திகள் தலைப்பில் நிறைய விஷயங்களை உங்க கூட நம்ம ஷேர் பண்ண போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.